வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம J S R Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் நத்தம் ரோட்டில் சவுந்தரராஜா வித்யாலயா ஸ்கூலுக்கு பேக் சைடு சூப்பராக மூணு பெட்ரூமில் வாஸ்து பார்த்து அட்டகாசமாக கிழக்கு பார்த்து திசையில் அருமையாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டினுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அடுத்தடுத்து இந்த வாரம் முழுக்க புது வீடுகள் உங்களுக்காக நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸுக்கு யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் த்ரீ நம்பர் கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டி போய் வீடு காமிச்சு வாங்கி தராங்க, ரெடியாக இருக்கும். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல்லில் கரெக்டாக நத்தம் ரோட்டில் சவுந்தரராஜா வித்யாலயா ஸ்கூலுக்கு அப்படியே பேக் சைடு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அண்ணா நகர் அப்படிங்கிற லேஅவுட்டில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் இடம் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் இடத்துல கீழே வந்து ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டும் மேலே வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டாகவும் மொத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் கீழே ஒரு பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு, மேலே ரெண்டு பெட்ரூமு, பால்கனி விட மொத்தம் மூணு பெட்ரூமில் டியூப்ளெக்ஸ் மாடலில் சூப்பராக கிழக்கு பார்த்த திசையில் வாஸ்து பார்த்து அட்டகாசமாக கட்டியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி அஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. வீடு உங்களுக்கு பிடிச்சிக்கிச்ச அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். வீடு கிழக்கு பார்த்த திசையில் அமைஞ்சதுனால கரெக்டாக சூரிய வெளிச்சம் நம்ம வீட்டுக்குள்ளேயே வரும். ஹால் சைஸ் சாரி உங்களுக்கு போர்ட்டிகோ சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கிற ஒரு போர்ட்டிகோ வந்துடும். நீங்கள் ரெண்டு கார் பார்க் பண்ணலாம், தாராளமாக பார்க் பண்ணலாம். முன்னாடி சேஃப்டி கேட் கொடுத்துட்றாங்க. அதுக்கடுத்து உள்ளே என்ட்ரன்ஸ் ஆன உடனே ஹால் சைஸு பதினேழுக்கு பதினாறு அப்படிங்கிறதுல ஹால் சைஸ் கொடுத்துட்றாங்க. ஹாலில் டிவி டிவி ஷோகேஸ் வச்சு கொடுத்துட்றாங்க. இதில் வீட்டில் ஒரு என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூஜை ரூம் தனியாக வந்துடும். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து வீட்டுக்குள்ளேருந்து பார்த்தீங்கன்னா ஓடிஎஸ்ன்னு சொல்லிட்டு ஓப்பன் டு ஸ்கைன்னு சொல்லிட்டு ஓடிஎஸ் மாடலில் வீட்டுக்குள்ளேயே சின்னதாக கார்டன் செட் பண்ணுற மாதிரி வீட்டுக்குள்ளேயே கிளாஸ் வச்சு சூப்பராக வீட்டுக்குள்ளே ஒரு குட்டி தோட்டம் வைக்கிற மாதிரி இடம் விட்டு சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த கார்டனுக்கு மேலே கான்கிரீட்டில் க கரெக்டாக கவர் பண்ணி மழை பெஞ்சால் ஆட்டோமேட்டிக்காக வீட்டுக்குள்ளே வந்து தண்ணி விழுகிற மாதிரியும் செடிகள் வச்சு நம்ம வளர்க்குற மாதிரியும் சூப்பராக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க ஓடிஎஸ் மாடலில். கீழே வந்து பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினாறு ஹாலு, கிச்சன் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பத்து அப்படிங்கிற கிச்சன் சைஸ் வந்துடும். கிச்சன் சைஸில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். கிச்சன் நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். அதே மாதிரி கிச்சன் மேலே லாஃப்ட்லாம் க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. கீழே நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பூஜை ரூம் தனியாக வந்துடும். அது இல்லாமல் கார்டன் டைப்பும் நல்ல ஒரு ஸ்பேஸ் கொடுத்து செடிகள் வந்து நீங்கள் அங்கங்கே வந்து மேலே வந்து நம்ம நைட் தொங்க விட்டுக்கலாம். நைட் டயத்தில் பார்க்குறப்ப அங்கே லைட் கொடுத்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். பீஸ்ஃபுல்லாக நம்ம பார்க்குறதுக்கு மனசு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். கீழே வந்து ஒரு பெட்ரூமு பத்துக்கு பத்து அப்படிங்கிற ஒரு பெட்ரூமு அட்டாச்சு பாத்ரூமோட வந்துடும். ஸ்டெப்ஸு கீழே வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் தனியாக கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்கிற ஒரு பெட்ரூமு பத்துக்கு பத்து அப்படிங்கிற ஒரு பெட்ரூம் வந்துடும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச்சு பாத்ரூம் வெளியில் இருந்து இதில் ஒரு பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சு கொடுத்துட்றாங்க.
இது கரெக்டாக நம்ம வந்து நத்தம் ரோடு இப்போ நல்லா டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்குது. நத்தம் ரோடு நான்கு வழிச்சாலை ஆயிடுச்சு. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா மெடிக்கல் காலேஜ் பக்கத்தில் இருக்குது, சிறுமலை பிரிவு இருக்குது. எல்லாமே இந்த ரோடு நல்லா டெவலப் ஆனதுனால சூப்பராக இந்த லொக்கேஷன் பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லா பார்க்கவே செம்ம லுக்காக இருக்கும். வீடும் நல்லா லுக்காக இருக்கும். லொக்கேஷனும் சூப்பராக காமாக நல்லா அமைதியாக இருக்கும். மேலே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பெட்ரூமே, ஒரு பெட்ரூம் சைஸு பத்துக்கு பதினொன்று அப்படிங்கிற ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வந்துடும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினொன்று அப்படிங்கிற வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூமு, கீழே வந்து ஒரு பெட்ரூமு, மேலே ரெண்டு பெட்ரூமு, மொத்தம் மூணு பெட்ரூமு, பால்கனி வீடு இருக்கும். எல்லாத்தையுமே காமனாக அட்டாச் பாத்ரூம் வந்து கொடுத்துட்றாங்க. வீடு வந்து பார்த்திங்கன்னா தரமாக இருக்கும். கீழே வந்து ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டும் மேலே வந்து ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பதுலையும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி அஞ்சு லட்ச ரூபா அப்படிங்கிறதுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். நம்ம வீட்டு நம்ம வீட்டுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா முப்பது அடி ரோடு, நல்லா பெரிய ரோடு, முப்பது அடி ரோடு. நம்ம ஜஸ்ட்டு ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அதிகபட்சம் வந்து ஒரு எட்நூறு மீட்ரு நம்ம மெயின் ரோடுக்கு போயிடலாம். நம்ம பொன்னகரம் பஸ் ஸ்டாப்புக்கு போயிடலாம். நத்த ரோட்டில் பொன்னகரம் பஸ் ஸ்டாப், நம்ம பஸ் ஸ்டாப்னு பார்த்திங்கன்னா பொன்னகரம் பஸ் ஸ்டாப் இறங்குனீங்க அப்படின்னா அதிகபட்சம் ஒரு ஏழு நிமிஷம் எட்டு நிமிஷம் நம்ம நடந்து நம்ம வீட்டுக்கு வந்துடலாம். அந்தளவுக்கு ரொம்ப பக்கமாக இருக்கும். தண்ணியும் சூப்பராக இருக்குது. இந்த ஏரியாவில் தண்ணி நல்லா இருக்குது. போர் வந்து நல்லா டெப்த்தாகவே போட்டு கொடுத்துருக்காங்க. வெயில் காலத்துலேயும் ட்ரை ஆகாத அளவு ட்ரை ஆகாத அளவுக்கு நல்லா சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. மொத்தம் மூணு பெட்ரூமு, பால்கனி வியூவோடு வந்துடும். நல்ல ஒரு காமாக அமைதியான ஏரியாவில் ஃபுல்லாக வீடுகள் சுற்றி சுற்றி வீடுகள் இருக்குது. அமைதியாக இருக்கும். வீடும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நம்ம ஒரு சொந்தமாக இடம் வாங்கி நம்ம எப்படி பார்த்து பார்த்து கட்டுவோமோ அந்த மாதிரி நல்லா தரமாக கட்டியிருக்காங்க. இது பா இப்போ இங்கே பார்த்துருக்கிறது மூணாவது பெட்ரூமில் அட்டாச் பாத்ரூம் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூமும் தனியாகவே வந்துடும். பால்கனி வியூவோடு வந்துடும். ஈவினிங் டயத்தில் நம்ம அந்த பால்கனி வியூவில் உட்காந்து பார்த்திங்கன்னா சூப்பராக காற்று வந்து சிறுமலை காற்று சூப்பராக இருக்கும். தண்ணி அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் வீடு பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு நாங்கள் வாங்கி தர ரெடியாக இருக்கோம். இது நீங்கள் மூணாவது பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமு பதினாறுக்கு பத்து. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பால்கனி வியூவோட ஒரு கிளாஸ் ஒர்க்கோட வந்துடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து கீழே ஒரு பால்கனிக்குள்ளே ஸ்டெப்ஸ் இறங்கி நீங்கள் கீழே வந்து பார்த்தீங்கன்னா பால்கனியில் போய் ஃபுல்லாக இது மாதிரி நம்ம எஸ்எஸ்டியில் ஃபுல்லாகவே போட்டிருக்காங்க. வீடு வந்து ஒர்க் போயிட்டுருக்கு. தொண்ணூறு சதவீதம் ஒர்க் முடிஞ்சு டச்சப் ஒர்க் மட்டும் தான் போயிட்டுருக்கு. வீடு பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வாங்கி தர ரெடியாக இருக்கும்.